ஒரு ஆய்வுக்காக நான் தேனி மாவட்டம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டேன். அப்போது நான் வருஷநாட்டு ஜமீன் கதை அப்படிங்கிற புத்தகத்தை வாங்கி படிக்க ஆரம்பித்தேன். அந்த புத்தகம் ஒரு ஜமீன் பற்றின கதை, வருஷநாட்டு ஜமீன் கதை. அந்த வருஷநாட்டு ஜமீன் கதைங்கிறது கண்டமனூர் ஜமீனை குறிக்குது. கண்டமனூர் ஜமீன் எப்படி உருவானது, அது எப்படி வீழ்ந்தது அப்படின்னு அந்த புத்தகத்தில் விவரமாக இடம் பெற்றிருந்தது. அந்த கதையில் பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு கோயிலை பற்றின தகவல்கள் வரும். அந்த வருஷநாட்டு ஜமீன் தன்னோட இறுதி காலத்தை மாவூற்று வேலப்பர் கோயிலில் கழிப்பார், அங்கேயே இரவு விடுவார். அந்த மாவூற்று வேலப்பர் கோயிலை பற்றி நான் படித்த உடனே அந்த கோயிலுக்கு நான் போகணுன்னு முடிவு பண்ணேன். அங்கே நேரில் போய் பார்த்தேன். மாவூற்று வேலப்பர் கோயில் ஆண்டிப்பட்டியில் இருக்குது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி நகரத்தில் இருந்து ஒரு பதின பதினெட்டு கிலோமீட்டர் தள்ளி வருஷநாட்டு மலை அடிவாரத்தில் இருக்குது. மாவூற்று வேலப்பர் கோயில் ஒரு முருகன் கோயில். அந்த கோயிலை உருவாக்குனவங்க பளியர்கள் எனப்படும் மலைவாழ் மக்கள். அந்த பழையர் பளியர்கள் தான் இன்னமும் அந்த கோயிலுக்கு பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் அந்த கோயில் இப்போ இருக்குது. முருகனுக்கு உகந்த நாட்களில் பயங்கரமாக கூட்டம் இருக்கும் அந்த கோயிலில். நான் ஆனால் போன அன்றைக்கி கூட்டமே இல்லை. நார்மல் டேஸில் மிகவும் அமைதியாகவும் ரம்மியமான சூழ்நிலையாகவும் அந்த கோயில் இருந்தது.
அந்த கோயில் மலை மேலே இருந்தது. ஒரு முந்நூறு படிக்கட்டுகள் ஏறி போனால் மலை மேலே அந்த கோயில் இருக்குது. மிக அழகான கோயில். அந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே ஒரு ஊற்று இருக்குது. அது பேர் தான் மாவூற்று. அந்த ஊற்றுலேருந்து சுத்தமான தண்ணீர் வழிந்து கீழே ஓடிக்கிட்டே இருக்குது. அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்து அந்த சூழ்நிலைகளை ரசித்து பார்த்தோம். பிறகு அந்த கோயிலை சுற்றி வலம் வந்தோம். மிக சிறிய கோயில் தான். ஆனாலும் அந்த கோயில் இருக்கக்கூடிய இடம் மிகவும் அழகான ஒரு இடம். எண்ணற்ற மக்கள் வந்து போகிற இடம். அந்த கோயில் போயிட்டு வந்து அங்கே இருக்கிற மக்களோட பேசிக்கிட்டு கீழே கீழே இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த கோயில் பற்றின வரலாறுகள்லாம் கேட்டு மிக சுவாரஸ்யமான பல தகவல்களை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்கள் உங்களுக்கு நேரம் இருக்கும்போது அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மிக முக்கியமாக அந்த கோயிலில் பார்த்திங்கன்னா ஒரு குகை இருக்குது. அந்த குகை யாரோட குகை அப்படின்னா, பழையூர்களில் ஒரு சித்தர் இருந்திருக்காரு. அந்த சித்தர் தான் அந்த வருசநாட்டு ஜமீன் மிக உயரமாக பேரும் புகழும் பெற்றதுக்கான காரணமாகவும் இருந்திருக்காரு. பிற்பாடு அந்த வருசநாட்டு ஜமீன் அழிஞ்சதுக்கும் அவரே காரணமாக இருந்திருக்காரு. அந்த குகைக்குள்ளே தான் கண்டமனூர் ஜமீன் மைனர் பாண்டி தன்னோட இறுதி நாட்களை கழிச்சதாக வருசநாட்டு ஜமீன் கதை புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த புத்தகத்தை முடிஞ்சு பாருங்கள், முடிஞ்சால் வாங்கி படிங்க. இல்லை இந்த கோயிலுக்கு வந்து பார்த்துட்டு அப்புறம் போய் படிச்சிங்கன்னா உங்களுக்கு பல சுவாரஸ்யமான உணர்வுகள் வரும். இந்த கோயிலுக்கு போகும்போது கூட்டம் அதிகமாக இருக்கிற அன்னைக்கு நீங்கள் போயிடாதீங்க.
மிக அமைதியான சூழ்நிலையில் நீங்கள் அந்த கோயிலுக்கு போனால் தான் உங்களுக்கு நல்லாவும் இருக்கும். வார நாட்களில் போயிட்டு வாங்க, ஞாயிற்றுக்கிழமை வேண்டாம். ஞாயிற்றுக்கிழமை மிக கூட்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. முருகனுக்கு உகந்த விழாக்காலங்களிலும் போக வேண்டாம். மற்ற நாட்களில் போனீங்கன்னா கோயிலில் நீங்கள் நன்றாக தரிசனமும் பண்ணலாம். அந்த இடங்களை நல்லா நிதானமாக மெதுவாக ரசிச்சுட்டு வரலாம். உங்கள் நேரம் கிடைக்கும் போது கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நன்றி.